எங்களுடைய பங்கு தந்தை அஹ், அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே அஹ், கலந்து கொண்டிருக்கின்ற அருட்தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரிகள், ஏனைய சிறப்பு விருந்தினர்கள், ஏனைய விருந்தினர்களுக்கும் இந்நேர வணக்கத்தினை சிரம் தாழ்த்தி தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கின்றேன். அஹ், இந்த வகையிலே அஹ், இன்று இந்த பேசாலை முன்பள்ளிகள் இணைந்து நடாத்தும் இந்த அஹ், திறன் விருத்தி நிகழ்விலே என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்து என்னை கௌரவப்படுத்தின படுத்தியமைக்கு எங்களுடைய இந்த ஏற்பாட்டு குழுவிற்கு என் முதல் கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே இந்த முன்பள்ளிகளுடைய செயற்பாடு தொடர்பாக நாங்கள் பல அஹ், பிரதேசங்களுக்கும் பல இடங்களுக்கும் சென்று வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நடைபெற்ற நிகழ்வை அஹ், பார்க்கும்போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்களுடைய எதிர்கால சந்ததியினருடைய அஹ், திறன் எவ்வாறு அஹ், ஏனைய சம்பவங்களுடன் ஒப்பிடும்போது எவ்வாறு மேம்பட்டிருக்கின்றது என்பதை நினைத்து உண்மையிலேயே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய அழகு குட்டி செல்லங்கள் ஆ, ஆடிய நடனங்கள், ம- ப- செய்த ப- நிகழ்வுகள், இப்போது நடைபெற்ற கண்கவர் கண்காட்சிகளை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய பேசாலையினுடைய எதிர்காலம் சிறப்பான ஒரு முறையை அ, ஒரு நிலையை அடையும் என்ற அ, நம்பிக்கையுடன் ஒரு சில வார்த்தைகளை நான் அ, பெற்றோருடன் கலந்துரையாட அ, விரும்புகின்றேன். அ, இந்த திறன் விருத்தி என்ன முன்பள்ளிகளை சொல்வார்கள் என்னென்று சொன்னால் ஆரம்ப முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்கள். ஆரம்ப முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்னென்று சொன்னால், அ, இந்த அஹ், இந்த அஹ், திறன் விருத்தி அபிவிருத்தி என்பது பல வகைப்படும். இப்போ ஒரு கட்டிடங்களை கட்டுவதும் ஒரு அபிவிருத்தி. ஆனால் இந்த மனித அபிவிருத்தியினுடைய உடைய முதல் கட்டமாக காணப்படுகின்ற இந்த முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி, அபிவிருத்தியில் இந்த சின் சின்ன பிள்ளைகள், எங்களுடைய ஃபாதர், எங்களுடைய பங்கு தந்தை அடிக்கடி சொல்வார்கள் என்று சொன்னால் சின்ன ஆக்கள், சின்ன ஆக்கள், சின்ன மனிதர்கள் என்று சொல்லுவாங்க. என்னென்னு சொன்னால் அது மிகவும் எனக்கு பிடித்த ஒரு வசனம், சின்ன ஆக்கள், அதாவது சின்ன மனிதர்கள். அவர்கள் எல்லா அஹ், நம் மனிதர்களுடைய பெரிய மனிதர்களுடைய இருக்கிற பண்புகள் அனைத்தும் இந்த சின்ன சின்னனா குட்டி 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 குட்டியா புள்ளரிடம் காணப்படும். எந்த குழந்தையிடம் அந்த திறன் இல்லாமல் இருக்காது. அந்த திறனை வளர்க்கும் ஒரு வளர்க்கும் ஆ, நிலையைத்தான், பொறுப்பைத்தான் இந்த பெற்றோர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது.
உல ஒரு வட்சன் என்ற உளவி உளவியலாளர் சொல்லுவார் என்னென்னு சொன்னால், ஒரு குழந்தையை என்னிடம் தாருங்கள், ஒரு குழந்தையை என்னிடம் தாருங்கள், அவர் எவ்வாறு ஆக வேண்டும் என்று இலக்கையும் தாருங்கள், நான் எவ்வாறு ஆக ஆக்க நீங்கள் எவ்வாறு என்னுடைய இலக்கை தார் உங்களுடைய இலக்கை தாரீர்களோ அந்த இலக்கை நான் அடைந்து காட்டுவேன் என்று என்று சொல்கின்றார். ஏனென்று சொன்னால், இப்போ எங்களுடைய சிறுவர் மனித அபிவிருத்தியிலே வந்து மூளை வளர்ச்சி என்பது பிரதானமான ஒரு பங்கை வகிக்கின்றது. இந்த மூளை வளர்ச்சியில் வந்து எண்பது சதவீதமான மூளை வளர்ச்சி ஐந்து தொடக்கம் ஆறு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு நிகழ்ந்து முடிந்து விடுகின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே தான் இந்த முன்பள்ளிகளுடைய பங்கு வந்து பெரும் பங்கை பங்கை இதனுடைய சிறுவர் வளர்ச்சியிலே முக்கியம் முக்கியமாக சிறுவர் வளர்ச்சியிலே பங்களிப்பை செய்கின்றது. இதில் வந்து ப்ரீ முன்பள்ளி டீச்சர்கள் ஆசிரியர்கள் வந்து பயிற்றுவிக்கப்பட்டு அவர்களுடைய முழு திறமையையும் காட்டி அந்த பிள்ளைகளுக்கான அந்த இப்போ அப்படியே வழி நடத்த திறன் விருத்திகளை சண்டை நடத்துவது, விளையாட்டு போட்டிகளை நடத்துவது, கலை நிகழ்வுகளை நடத்துவது போன்ற சந்தர்ப்பங்களை இந்த திறன் விருத்திக்கு கொடுக்கிறார்கள். இதே மாதிரி வீடுகளிலேயும் பிள்ளைகளுக்கான திறன் விருத்தி செயற்பாடுகள் பிள்ளைகள் தானாகவே அவர்களுக்குள்ளே வர அந்த மோட்டிவேஷன் அடிப்படையிலே பிள்ளைகள்கிட்ட பிள்ளைகளுக்கு உருவாகி பெற்றோரிடம் வந்து சில கேள்விகளை கேட்பார்கள். அப்போ கூடுதலாக பெற்றோர் என்ன வார்த்தைகள் சொல்றது என்று சொன்னால், பிள்ளைகளை பார்த்து சும்மா இருங்க, சும்மா இருங்கன்னு தான் சொல்லுவார்கள். சும்மா இருங்க, உனக்கு வேலை இல்லையா, கொஞ்சம் சற்று நேரம் சும்மா இரு, பொறுமையா, அதாவது பொறுமையாக பதில் சொல்ல மாட்டார்கள், சும்மா இரு. அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் தவற விட்டுகிறார்கள். உண்மையிலேயே பிள்ளைகளுடைய இயல்பாக வருகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஊக்கியாக வருகின்ற கேள்விகளை அவர்கள் அந்த சும்மா இரண்ட வார்த்தைகளை பயன்படுத்தி இல்லாமல் ஆக்கி விடுகிறார்கள். அப்ப பிள்ளைகளுக்கான அந்த தேடல் என்பது இல்லாமல் போகின்றது. அப்ப சுய திறன் வளர்ச்சி என்பது இல்லாமல் போகின்றது. மூளையிலே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான களங்களுக்கு களங்கள் காணப்படுகின்றது. அந்த களங்களுக்கிடையே தொடர்புகளை நாம் ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வினாக்கள். அந்த சமூக உள உள வளர்ச்சியிலே இது பிரதானமான காணப்படுகின்றது. பிள்ளைகள் கேட்கின்ற கேள்விகள், இந்த கேள்விகளுக்கு தயவு செய்து பெற்றோர்கள் சரியான முறையிலே பதிலளிக்க பழகுங்கள். சரியான பதில்களை, உங்களால் இயன்ற பதில்களை பதில்களை கூறுங்கள். கூற தவறினால் பிள்ளைகளுடைய அபிவிருத்தியிலே அது தாக்கத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக பேரண்ட்ஸ்.
அஹ், நீங்கள் சொல்ல தவறினால், அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல தவறினால் பிள்ளைகள் அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆருடைய ஆசிரியர் போய் பிள்ளையான ஆக்கிட்ட போய் கேட்க வெளிக்கிடும் போது அவர்கள் ஒருவேளை அந்த பிள்ளைக்கு பிழையான பதில்களை சொன்னால் அவர்களுக்கு நெகட்டிவ், அதாவது மறை திறன் தான் வளரும், அதாவது நெகட்டிவ் திங்க் தான் வளரும். அதாவது வந்து எங்களுடைய நான் சிறுவர் பாதுகாப்பு செயற்பாடில் சொன்னாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பு செயற்பாடுகள் சம்பந்தமாக சிறுவர் சிறுவயதிலே நான் என்னுடைய என்னை நான் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டால், ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று கேட்டால் பேரண்ட்ஸ் அதுக்கான சரியான பதிலை அவர்களுக்கு ஏற்ற பதிலை சொல்ல பழகுங்கள். அல்லது சொல்ல தவறினால் அந்த புள்ள அந்த கேள்வியை புலையான ஒரு நபர்கிட்ட போய் கேட்டால் அந்த அவர் வந்து புலையான பதிலை சொல்லி அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையையே கருக்கி விடுவார், நாசமாக்கி விடுவார். அதாவது வண்ணாத்தி பூச்சிகளுடைய சிற சிறகுகளை உடைத்து விடுவார். ஆகவே எங்களுடைய அந்த சமூக தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய வினாக்கள் பிள்ளைகள் கேட்கும்போது தயவு செய்து நீங்கள் சும்மா இரு என்று சொல்ல வார்த்தைகளை தயவு செய்து உங்கள் உங்கள் வீடுகளிலே பயன்படுத்தாமல் பிள்ளை கேட்கின்ற கேள்விகளை உன்னிப்பாக கேட்டு அதற்கு உங்களால் இயன்ற பதில்களை உங்கள் வீடுகளிலே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு எப்பவுமே வாய்க்காது. இந்த வாய்க்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவங்களுக்கான சுயதிறனை, அதாவது அவங்களுடைய பற்றிய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள முற்படுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்திலே எனக்கு இந்த சிறப்புரையை ஆற்றுவதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய இந்த விழாக்குழுவுக்கும் இந்த பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் இந்த விழாவை ஏற்படுத்துகின்ற பின்னணியாக இருக்கின்ற அனைத்து குழுக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.